حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, சொர்க்கத்திற்கு எத்துணை வாசல்கள் இருக்கிறது? சொர்க்கத்திற்கு எத்துணை வாசல்கள்? 8 வாசல்கள் இருக்கிறது. இந்த 8 வாசல்கள் வழியாகவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு வாசலின் வழியாகவும் ஒவ்வொரு கூட்டம் அழைக்கப்படும். தொழுகையின் வாசல் வழியாக யா அப்தல்லா ஹாதா ஹைர், இது உன்னுடைய வாசல் தொழுகையாளியே என்று சொல்லப்படும். நோன்பாளிக்கு அர்ரையான் என்ற ஒரு வாசல், அதன் வாசல் வழியாக நோன்பாளிகள் அழைக்கப்படும். இப்படி ஷஹீதுகள் அவர்களுக்கென்று ஒரு வாசல். இப்படி 8 வாசல்கள் வழியாகவும் அந்தந்த கூட்டம் எதில் அவர் சிறப்பு பெற்றிருக்கிறாரோ அவர் அழைக்கப்படுவார். ஆனால் இந்த 8 வாசல்கள் வழியாகவும் ஒரே ஒரு பெயர் மட்டும் அழைக்கப்படும். தொழுகையின் வாசலிலும் அவர் இருப்பார், நோன்பின் வாசலிலும் அவர் இருப்பார், அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக போராடிய வாசலிலும் அவர் இருப்பார். இந்த 8 வாசல்கள் வழியாகவும் ஒருவரின் பெயர் அழைக்கப்படுமா என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரே, உன் பெயர் அந்த 8 வாசல்கள் வழியாகவும் அழைக்கப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்றைய தினம் யார் நோன்பு வைத்திருந்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். இன்றைய தினம் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார்? அன யா ரசூலல்லாஹ். இன்றைய தினம் ஒரு பசித்தவருக்கு உணவளித்தவர் யார்? அன யா ரசூலல்லாஹ். இன்றைய தினம் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தது யார்? அன யா ரசூலல்லாஹ். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தோழரின் சிறப்பை, உயர்வை இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதராலும் அடைய முடியாது. உலகத்திலும் மறுமையிலும் நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு பிறகு, அதற்கு பிறகு உள்ள அந்தஸ்து உடையவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு யார்? இவரின் சிறப்பை எப்படி ஒரு 5 நிமிடத்திலே சொல்லுவது? அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இவருடைய கல்விலே அல்லாஹ், இவருடைய நாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியம் பேசுகிறது. உமர் அவர்கள் ஒரு தெருவிலே நடந்து சென்றார், இன்னொரு தெருவிலே ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் உமர் அவர்களை பார்த்து சொன்னார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கத்திலே நான் சென்றேன். ரஅய்துனி ஃபில் ஜன்னah فإذا امرأة تتوضأ إلى جانب قصر فقلت لمن هذا القصر. ஒரு சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை நான் பார்த்தேன். அந்த மாளிகையை பார்த்தவுடன் அந்த மாளிகைக்கு சென்று பார்த்து வர வேண்டும் என்ற ஆசை என் உள்ளத்திலே ஏற்பட்டது. நான் கேட்டேன், என்னை அழைத்து சென்ற அந்த மலக்கிடத்திலே, இது யாருடைய மாளிகை, இவ்வளவு அழகான தோற்றத்தோடு பிரதிபலிக்கிறது?
அப்போது சொன்னார்கள், இது ஃபத்தம் மின் குரைஷ், குறைஷி வாலிபருடைய வாளிகை. நான் நினைத்து கொண்டேன் அந்த குறைஷி வாலிபர் நான் தான் என்று உறுதிப்படுத்துவதற்காக கேட்டேன். யார் அந்த குறைஷி வாலிபர்? சொன்னார்கள், லி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபதகர்து கைரதஹு ஃபவல்லைது முத்பிரா. உமரே, உன் ரோஷம் எனக்கு நினைவுக்கு வந்தது, திரும்பி வந்தேன். ஃபவல்லைது முத்பிரா, அதில் உள்ளே செல்லாமல் திரும்பி வந்தேன். ஃபபகா உமர், உமர் அவர்கள் அழுதார்கள். ஃபகால அலைக அகாரு யா ரசூலல்லாஹ், உங்கள் மீதான் நான் ரோஷப்பட போகிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே என்று உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஈமானினுடைய உயர்வான அந்தஸ்தை அவர் பெற்றிருந்தாலும் ஒவ்வொரு மணி நேரமும் நான் நயவஞ்சகனாக இருப்பேனா என்று தன்னை சோதித்துக் கொண்டிருந்தார்கள். யார் இந்த ஈமானை இழக்க முடியும்? ஈமான் என்பது தவாது, பணிவின் மூலமாகத்தான் வெளிப்படும். அவர் தொழுதார், நோன்பு வைத்தார், ஷஹீதாகக்கூடிய வாய்ப்பை பெற்றார். சொர்க்கம் அவருக்கு இருக்கிறது என்பதை அவர் உலகத்திலே வாழும் பொழுதே அடைந்து கொண்டார், கேட்டுக்கொண்டார். குர்ஆனுடைய வசனம் பல இவருடைய நாவுடைய வார்த்தைகளுக்காகவே இறக்கப்பட்டன. இவ்வளவு கண்ணியத்தை அல்லாஹ்விடத்திலே அடைந்திருந்தாலும் எனக்கு பிறகு ஒரு நபியை அல்லாஹ் அனுப்புவதாக இருந்தால் உமரே உன்னைத்தான் அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்திருப்பான் என்று இவ்வளவு சிறப்புகளை அடைந்திருந்தாலும் அல்லாஹுடைய தூதருடைய மறைவான கல்வியை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபித்தோழரிடத்திலே சென்று கேட்டார்கள் உமர் அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்திலே முனாஃபிக்குகளுடைய பட்டியலை உமர் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உம்மிடத்திலே கொடுத்திருந்தார்களே, அதிலே இந்த உமருடைய பெயரும் இருக்கிறதா என்று பார். கண்ணியத்துக்குரியவர்களே, சாதாரண ஒரு கேள்வியாக எமக்கு தெரியலாம், இது என்ன ஒரு பெரிய கேள்வியாக. ஆனால் ஈமானின் உண்மையான சுவை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் தன்னுடைய ஈமானை பற்றி மட்டுமே கவலைப்படுவார்கள். ஆனால் இன்று என்னுடைய ஈமானை பற்றி எனக்கு கவலை கிடையாது, அவனுடைய ஈமான் எப்படி இருக்கிறது என்று நான் கவலைப்படுகிறேன். அவன் ஏன் தொழவில்லை, அவன் ஏன் இப்படி இருக்கிறான், அவன் ஏன் இப்படி செய்கிறான், இவனை எப்படி இழிவுபடுத்துவது, இவனை எப்படி மக்களுக்கு அறிமுகப்படுத்தி இவனுடைய உண்மையான தோற்றத்தை வெளிப்படுத்துவது என்று பிறருடைய ஈமானை நிறுத்து பார்க்கக்கூடிய மூமின்களாக எல்லோரும் இல்லா மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தன்னை நாம் மறந்துவிட்டோம். ஆனால் நபித்தோழர்கள் பிறரை உயர்வாக்குவார்கள், தன்னை எப்போதுமே தாழ்த்தி கொண்டிருப்பார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களில் உள்ளவர்தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரியவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு சிறப்பு பெற்ற தோழர் தெரியுமா?
இந்த ஷியாக்கள் இன்று இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூபக்கரையும் உமரையும் சபிக்கிறார்கள், அவர்களை இழிவாக பேசுகிறார்கள், அவர்களுக்கு எதிராக சாப வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அல்லாஹ் யாரை பொருந்தி கொண்டானோ அவர்களை யார் சபிக்கின்றார்களோ அவர்களின் மீது அல்லாஹ்வின் சாபமும் நபிமார்களின் சாபமும் அவர் மலக்குகளின் சாபமும் நல்லவர்கள் சாபமும் உரித்தாகும். கண்ணியத்துக்குரியவர்களே, உஸ்மான் இப்னு அஃபான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு தோட்டத்திலே அமர்ந்திருந்தார்கள். அபூபக்கர் அனுமதி கேட்டார்கள், அனுமதி கொடுக்கப்பட்டது. உமர் அவர்கள் அனுமதி கேட்டார்கள், அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் எந்த நிலையிலே தன்னுடைய ஆடை இருந்ததோ, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஆடை முட்டுக்கு மேல் கொஞ்சம் உயர்ந்திருந்தது, சாதாரணமாக உட்கார்ந்திருந்தார்கள். அபூபக்கர் வந்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அதே நிலைமை. உமர் வந்தார்கள், அதே நிலைமை. ஆனால் உஸ்மான் வருகிறார் என்று சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஆடையை சரி செய்து நேர்த்தியாக உட்கார்ந்து கொண்டார்கள். அப்போது கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரே, உமர் வந்தார், அப்படியே இருந்தீர்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் வந்தார், அப்படியே இருந்தீர்கள். ஆனால் உஸ்மான் வந்த பொழுது மட்டும் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் நீங்கள் இப்படி உங்களுடைய ஆடையை சரி செய்து அமர்ந்தீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா அஸ்தஹி மின் ரஜுலின் தஸ்தஹி மின்ஹுல் மலாயிகா, யாரை பார்த்து மலக்குகள் வெட்கமடைகிறார்களோ அவரை பார்த்து நான் வெட்கமடையக்கூடாதா? அவருடைய நிலைமையை பார்த்து என்னை நான் சரி செய்யக்கூடாதா? அவர் அவ்வளவு வெட்க குணமுடையவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலும் திருமணம் முடித்திருப்பார்கள் அல்லாஹ்விற்காக, இல்மை தேடுவார்கள் அல்லாவிற்காக, உணவை மறப்பார்கள் அல்லாவிற்காக, அல்லாவிற்காக கலந்து கொள்வார்கள் போர்க்களங்களில், அல்லாவிற்காக ஷஹீதாவார்கள், அல்லாவிற்காக குடும்பத்தை இழப்பார்கள், அல்லாவிற்காக சொத்தை இழப்பார்கள், அல்லாவிற்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் துறந்து நாளை மறுமை மட்டும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டும் போதும் என்று வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சஅத் இப்னு முஆத் தன்னுடைய சொத்தை இழந்தார், தன்னுடைய ஊரை இழந்தார். மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு எல்லா போர்க்களங்களிலும் கலந்து கொண்டார். ஒரு அன்சாரி கூட்டத்திற்கு தலைவராக இருந்தார். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்து ஒரு போர்க்களத்திலே ஒரு நோயின் காரணமாக மரணம் அடைந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், இவருடைய மரணத்திற்காக அல்லாஹ்வுடைய அர்ஷ் ஆடுகிறது. இவருடைய மரணத்திற்கு ஜனாசாவிற்கு கலந்து கொள்வதற்காக 70,000 மலக்குமார்கள் வந்திருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வளவு சிறப்புகளை அந்த சஹாபாக்கள் எப்படி பெற்றார்கள்? முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவாசி, எல்லா செல்வத்தையும் அல்லாஹ்விற்காக கொடுத்தார். இஸ்லாமை ஏற்பதற்கு முன்னால் காலையிலே ஒரு ஆடை, மாலையிலே ஒரு ஆடை என்று விதவிதமாக ஆடைகளையும் நறுமணங்களையும் பூசிக்கொண்டு மதீனாவின் வீதியில் நடைபயணத்தை மேற்கொண்டிருந்த முஸ்அப் இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகு குடும்பத்தை விட்டு ஒதுக்கப்பட்டார். தந்தை தாய் புறக்கணித்தார்கள், செல்வம் புறக்கணிக்கப்பட்டது. ஒரே ஆடையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார். முஸ்அபுடைய நிலைமையை பார்த்து அல்லாஹுடைய தூதரே பலமுறை கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்கள். இந்த முஸ்அப் இப்னு உமைர் செல்வத்தோடு வாழ்ந்தவர், வசதிகளோடு வாழ்ந்தவர். ஈமானை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தால் அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு அல்லாஹுடைய தூதரோடு பல போர்க்களங்களில் கலந்து கொண்டு ஒரு போர்க்களத்திலே மரணமானார். அவருடைய ஜனாசாவை அடக்கம் செய்தார்கள். அந்த நேரத்திலே கஃனுடைய துணிக்கு வழி இல்லாமல் காலை மூடினால் தலை தெரிந்தது, தலையை மூடினால் கால் தெரிந்தது. இருக்கின்ற துணியை வைத்து மறைத்து கொண்டு மீதி இலைத்தலைகளால் மறைத்து அடக்கம் செய்தார்கள் அந்த தோழரை. ஏன் பிரிந்தார்? இப்படிப்பட்ட வாழ்க்கையை ஏன் தேர்ந்தெடுத்தார் மூமின்களை? ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு முதல் நாள் திருமணம் முடித்து போருக்கு அழைக்கப்படுகிறது. ஹய்ய அலல் ஜிஹாத், ஜிஹாதுக்கு வாருங்கள். ஹந்தலா அவர்கள் புறப்படுகிறார்கள். தன்னுடைய மனைவியை பற்றி கவலைப்படவில்லை, தன்னுடைய குடும்பத்தார்களை பற்றி கவலைப்படவில்லை. ஏன்? அல்லாஹுடைய அழைப்பு, நான் சென்றால் யார் பார்த்துக் கொள்வான்? அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். நான் ஒன்றும் என் மனைவிக்கு உணவளிக்கவில்லையே, நான் ஒன்றும் என் மனைவிக்கு தேவைகளை நான் கொடுத்து நிறைவேற்றவில்லையே, கொடுப்பவன் யார்? என்னை ஒரு மூலதனமாக வைத்து அல்லாஹ் கொடுக்கிறான், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று ஜிஹாதை நோக்கி புறப்படுகிறார். மரணமாகிறார். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வானத்திலே மலக்குகள் ஹந்தலாவை வெள்ளி பாத்திரங்களிலே படுக்க வைத்து மேகத்தின் நீரால் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் ஹந்தலாவுடைய உடம்பை பார்க்கிறார்கள். அவருடைய உடம்பிலே அவருடைய முடியிலிருந்து தண்ணீர் சொட்டுகள் வடிந்து கொண்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், தண்ணீர் சொட்டுகள் வடிந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று கேட்டு வர சொல்கிறார்கள். ஹந்தலா ஜுனூபுடைய காலத்திலே போரிலே கலந்து கொண்டிருக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ். ஹந்தலா, ஹாலித் பின் வலீத், எத்துணை போர்க்களங்கள். ஹாலித் பின் வலீத் அவர்கள் இறுதி நேரத்தில் சொன்னார்கள், லைத்தனி, நாசம் உண்டாகிவிட்டது, இத்துணை போர்க்களங்களிலும் கலந்து கொண்டேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு அவனுடைய போர்க்களத்தில் மரணமாகக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுக்கவில்லையே என்று ஹாலித் பின் வலீத் அவர்கள் கவலை கொண்டார்கள். ரோம் உங்களை எதிர்த்து வருகிறது ஹாலிதே, ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். ஃபாரிஸ் உங்களை எதிர்த்து வருகிறது, ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இந்த ஒரு வார்த்தையை கொண்டு இந்த உலகத்திலே வெற்றியை நிரூபித்தவர் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் இவர் வாழ்க்கை அனைத்தையும் ஷஹீத் ஜிஹாதுடைய போர்க்களங்களில் கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே ஒரு வார்த்தைக்காக தூக்கிலிடப்பட்டார். என்ன வார்த்தை தெரியுமா? எதிரிகள் சொன்னார்கள், அத்துஹிப்பு அன்ன முஹம்மதன் மகானக், நீ நிற்கின்ற இந்த தூக்கு மேடையில் முஹம்மது ரசூலுல்லாஹ் நிற்பதற்கு நீ விரும்புவாயா? ஆம் என்று சொல், உன்னை விடுதலை செய்கிறேன். இல்லை என்று சொன்னால் உன் கதி முடிந்தது. நீ இந்த இடத்திலே நிற்கிறாய், இந்த இடத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ் நிற்பதற்கு நீ விரும்பு, மனதால் விரும்பு, அது போதும். வாயாலாவது கூறு, அது போதும். ஹுபைப் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய வீட்டிலே இருக்கும் பொழுது அவர்களுடைய காலில் ஒரு சின்ன முள் தைப்பதை கூட என் மனம் தாங்காத பொழுது இப்படிப்பட்ட இடத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ் நிற்பதாக கற்பனை செய்ய வேண்டுமா? முடியாது. அந்த இடத்திலேயே தூக்கிலிடப்பட்டார். தூக்கில்வதற்கு முன்னால் அனுமதி கேட்டார். 2 ரக்காத்துகளை தொழுகிறேன். அல்லாஹுடைய தூதர் மதீனாவிலே அன்சாரிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஹுபைப் அவர்களுக்கு வஅலைக்குமுஸ்ஸலாம் யா ஹுபைப் என்று பதில் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஏன் ஹுபைபை தூக்கிலிடப் போகிறார்கள்? ஹுபைப் அவர்கள் எனக்கு சலாம் சொன்னார், அல்லாஹ் அந்த சலாமை எனக்கு எடுத்து வைத்தார். ஏன் கண்ணியத்துக்குரியவர்கள், ஏன் கண்ணியத்துக்குரியவர்களை இந்த சிறப்புகள் எல்லாம் யோசித்து பாருங்கள். இன்னும் எத்துணை சஹாபாக்களுடைய வரலாறுகளை நீங்கள் புரட்டி பார்த்தாலும் சரி, அத்துணை சஹாபாக்களுடைய வரலாறிலும் அல்லாவிற்காக வாழ்ந்த செய்திகள் பதியப்பட்டிருக்கும். வணக்க வழிபாட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் இறக்கிய கலாமோடு அவர்களுக்கு இருந்த தொடர்பை பாருங்கள். ஜிஹாதுக்கென்று ஒரு தனிப்படை இருக்கும், குர்ஆனுடைய இல்முக்கென்று ஒரு தனிப்படை இருக்கும், இல்மை சுமப்பதற்கென்று ஒரு தனிப்படை, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்வதற்கு செல்வத்தை கொடுப்பதற்கு ஒரு தனிப்படை. இப்படி முஸ்லிம் சமூகம் அல்லாஹுடைய மார்க்கத்தில் எல்லா துறைகளிலும் அல்லாஹுடைய மார்க்கத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஒட்டுமொத்த சமூகமும் பயணித்த ஒரே காலம் இந்த காலம்தான், சஹாபாக்களுடைய காலம்.